பாம்பு கடி விஷமுறிவு மருந்தாலை அமைக்க டிட்கோ திட்டம். டிட்கோன்னா Tamil Nadu இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். தமிழக அரசு போன்ற ஒரு முட்டாள்தனமான அரசை நீங்கள் உலகில் எங்குமே பார்க்க முடியாது. ஆண்டுதோறும் சராசரியாக இருபது லட்சம் முதல் நாற்பது லட்சம் பாம்பு கடி சம்பவங்கள் நடக்கின்றன. இதில் அறுபதாயிரம் பேர் உயிரிழக்கின்றனர். பாம்பு கடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆன்டிவெனோம் எனப்படும் விஷமுறிவு மருந்து விரைவாக கிடைக்காததே இவ்வளவு உயிரிழப்புக்கு காரணம். இந்த மருந்தை தயாரிக்கும் ஆலைகள் மகாராஷ்டிரா, தெலுங்கானாவில் மிக குறைந்த எண்ணிக்கையில் உள்ளன. அந்த ஆலைகளுக்கு தமிழகத்தில் இருந்து தான் பாம்புகளிடமிருந்து விஷம் எடுக்கப்பட்டு அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால தமிழகத்தில் பாம்பு கடிக்கு எதிரான விஷமுறிவு மருந்து தயாரிக்கும் ஆலையை டிட்கோ நிறுவனம் தனியார் நிறுவனத்துடன் இணைந்து அமைக்க திட்டமிட்டுள்ளது. இதற்கு விருப்பம் உள்ள நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது அப்படின்றது தான் இந்த நியூஸு. ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பாக மராத்தான் மாவீரர் மாசு அவர்களை பற்றி ஒரு விஷயத்தை நான் பேசணும் நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் தொகுதியிலே எல்லா ஹாஸ்பிட்டலையும் கட்டுனுக்கிறாரு. அது இந்த கிங் இன்ஸ்டிடியூட் என்ற ஒரு ஆராய்ச்சி நிலையம் தொடர்பான அந்த ஆராய்ச்சி நிலையத்துக்கான இடத்தில் அந்த மருத்துவமனை வர இருக்கிறது, குழந்தைகள் நல மருத்துவமனை வர இருக்கிறது. அண்டு பொதுமக்களுக்கு அது பெரிய அளவில் பயன்பாடு இருக்காது, ஊருக்கு வெளியே கட்ட வேண்டும், இதர மாவட்டங்களில் கட்ட வேண்டும் என்று நாம் சொன்னோம். கிங் இன்ஸ்டியூட்டில் கிண்டியில் இருக்கக்கூடிய கிங் இன்ஸ்டியூட் என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் பிரிட்டிஷாரால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆராய்ச்சி நிலையம். ரேபிஸுக்கெல்லாம் வந்து நாய்க்கடிக்கு அங்கே மருந்து தயாரிக்கப்பட்டு கொண்டிருந்தது. இப்போது அங்கே தமிழகத்தில் இந்த டிட்கோ நிறுவனம் தொடங்க இருக்கிற பாம்பு கடிக்கான மருந்தை தயாரிக்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரே நிறுவனம் அந்த கிண்டி கிங் இன்ஸ்டியூட் நிறுவனம், வேற எங்கேயும் இல்லை.
வேற எங்கேயுமே இல்லை Tamil Nadu.
அது எதற்காக அவ்வளோ பெரிய இடம் என்றால், நான் அது சம்மந்தமாக ஒரு நிபுணர் ஒருத்தர்கிட்ட வேறு விஷயமா பேசும்போது நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த பாம்பு கடிக்கு மருந்து எப்படி செய்கிறாங்க என்று கேட்கும்போது, குதிரையிலிருந்து அந்த பாம்பு கடிக்கான மருந்து செய்யப்படுகிறது. எப்படி குதிரையிலிருந்து அந்த மருந்து வருதுன்னா, பாம்பு விஷத்தை குதிரைக்கு செலுத்துவாங்க. செலுத்தின உடனே குதிரையின் உடலில் இயல்பான எதிர்ப்பு சக்தி ஏற்படுகிறது. அதை எடுத்து மனிதர்களுக்கு பயன்படுத்துகிறோம். அந்த குதிரையோட உடலில் ஏற்படுதல எதிர்ப்பு சக்தி. இதற்கு குதிரை மிக மிக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நோஞ்சாங்குதிரையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நோஞ்சாங்குதிரைகிட்ட பாம்பு விஷத்தை செலுத்தினே செத்து போயிடும் இல்லையாப்பா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆரோக்கியமான குதிரை. ஸோ அந்த ஆரோக்கியமாக அந்த குதிரை இருப்பதற்கு கிண்டி ரேஸ் கோர்ஸில் ஒரு குதிரையை எப்படி பராமரிக்கிறீங்களோ அதே மாதிரி பராமரிக்கணும். அதுக்கு தான் அவ்வளோ பெரிய இடம். இப்போ கலைஞர் நூற்றாண்டு சிறப்பு மருத்துவமனை இருக்கிறது இல்லவா, இப்போது மாசு திறந்து வச்சார்ல, அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற இடம் தான் குதிரை வாக்கிங் போகிற இடம்.
ஓ, அங்கே தான் இப்போ அந்த ஹாஸ்பிட்டல் கட்டிட்டாங்க.
வந்துருச்சு. இன்னொரு ஆறரை ஏக்கரை எடுக்கணும், அதை மூடணும்.
ஏன் அவங்களுக்கு தெரியாத தமிழக அரசுக்கும் ஒரு மாசு அவர்களுக்கும்
நாங்கள் இறக்குமதி பண்ணிக்கிறோம். தமிழகத்தில் இந்த கிங் இன்ஸ்டியூட் தயாரிக்கக்கூடிய ஒரு மருந்தின் விலை அறுநூற்றி ஐம்பது ரூபாய். ஹைதராபாத்தில் இரண்டு நிறுவனங்கள் தயாரிக்கிறாங்கன்னு போட்டிருந்தாங்களா, அந்த நிறுவனங்கள் நானூறு ரூபாய்க்கு கொடுக்கின்றன. ஆனால் அந்த நிறுவனங்களுக்கே பாம்பு தமிழ்நாட்டிலேருந்து போகுது. ஸோ கவர்மெண்ட்டு ஒரு கவர்மெண்ட் இல்லை, ஒரு திரு மராத்தான் மாவீரர் என்ன சொல்கிறார் என்றால், அறநூறு ரூபாய்க்கு நீங்கள் தர்றீங்க, நாங்கள் நானூறு ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு அங்கே வாங்கிக்கிறேன், நீங்கள் எதுக்கு தயாரிக்கிறீங்க? சரி, அங்கே தான் ஹைதராபாத் மற்றும் தெலுங்கானாலேருந்து வருது, அப்போ அங்கே வாங்கிக்க வேண்டியதானே, கரெக்டு தானே, நானூறுரூபாய்க்கு கிடைக்குது என்று கேட்டால் நீங்கள் நூறு பாட்டில் நூறு வயல் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஐம்பது தான் தருவாங்களாம். ஏன்னா இது அவ்வளோ எளிதாக கெமிக்கல் நாலு கெமிக்கலை மிக்ஸ் பண்ணி தயாரிக்கும் மருந்து இது கிடையாது. குதிரையின் உடலில் செலுத்தி அதில் இருக்கிற அந்த சீரம் அதுலேருந்து தயாரிக்கிறதுனா ஈஸியாக கிடைக்குமா?
ரத்த ரத்தத்தை எடுத்து அதுலேருந்து
அதுக்கு பாம்பு வேணும், அதே பாம்பு. இன்னொன்று ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இந்த இது ப்ராசஸ்ஸு.
இந்த ப்ராசஸ்ஸு ஆ
பாம்போட விஷம் தரமாக இருக்கணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்றைக்கி செய்தித்தாளில் வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். உயிர் முக்கால்வாசி போனால் தானே வென்டிலேட்டரில் வைப்பாங்க, செயற்கை சுவாசம் கொடுத்து வைப்பாங்களே. ஒரு பாம்பு கொடித்து செயற்கை சுவாசம் பொருத்தி இருந்த ஒரு சிறுவன் பதினோரு நாட்கள் கழித்து தமிழக மருத்துவர்கள் காப்பாற்றியிருக்கிறார். எப்படி என்றால் தொடர்ந்து இந்த ஆன்டிவினோம ரத்தத்தில் செலுத்திக்கிட்டே இருக்காங்க. லெவன் டேஸ் கழிச்சு போச்சிட்டாம்பா. இன்றைக்கி செய்தித்தாளை படித்தேன் அதை. அப்போ எவ் ஆ maybe yeah I think you're right.
விரியன் விரியன் பாம்புன்னு நினைக்கிறேன்.
அப்போ எவ்வளோ ஆன்டிவினம் தேவைப்படுது. சரி, இன்னொன்று இருந்துட்டு போகுது தமிழ்நாட்டில், இது உயிர் காக்கும் மருந்து அல்லவா? இப்போது நீங்கள் அங்கே நானூறுரூவாய்க்கு கிடைக்குது. ஒரு இந்த மரத்தால் மாவீரோட லாஜிக் பாருங்கள், அங்கே நானூறுரூவாய் கிடைக்குது. ஃபஸ்ட்டு அவன் சப்ளை பண்ணல, ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் நூறு கேட்குறீங்க, அவனால் ஐம்பது தான் சப்ளை பண்ணுறான், ரைட்டா? அந்த மாதிரி நேரத்தில் அறநூறு ரூபாய் இருந்தாலும் கிங் இன்ஸ்டியூட்டில் நீங்கள் மருந்துகளை வாங்கலாம் அல்லவா? உயிரை காக்கிறதுக்கு கணக்கு போடலாமா தம்பி?
அது பெருமை சார், நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய பெருமை அது.
எயிட்டீன் நைன்டி ஃபைவ்லேருந்து இருக்கிற இன்ஸ்டியூட்டுப்பா. அந்த இடம் கண்ணை உறுத்துது அந்த ஆளுக்கு. இந்த டாக்டர் மெ எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியோட துணைவேந்தராக டாக்டர் நாராயணசாமி அவர் ஒருவர் இருக்கிறார்ன்னு நினைக்கிறேன். அவருக்கு மராத்தான் மாவீரரை ப்ளீஸ் பண்ணணும். அவரை ப்ளீஸ் பண்ணணுன்றதுக்காக சார் கட்டுங்க சார். இத்தனை ஆண்டுகளாக இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததிலிருந்தே மாசுக்கு அது மேலே ஒரு கண்ணு, என்ன இவ்வளோ இடம் இருக்குது கிண்டியில் நம்ம ஏரியாவில் அப்படின்னு பார்த்து கொண்டே இருக்கிறார். இதுவரை தமிழகத்தில் இருந்த அதிகாரிகள் ஃபஸ்ட்டு நிதி இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த நம்ம அன்றைக்கி பேசும்போது பே என்ன பேசணும்னா, பல்கலைக்கழகத்தோட வேலை கல்வி கற்பிக்கிறது, மருத்துவமனை கட்டி பெட் மெயின்டைன் பண்ணுறது இல்லைன்ட்டு நம்ம சொன்னோம். ஸோ இங்கேயும் அரசுக்கிட்ட நிதி இல்லாதனால அதிகாரிகளாம் யோ இல்லை அது மாதிரி அந்த இன்ஸ்டியூட் வந்துட்டு போது விடு, நிதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த V C M G R medical university V C யூனிவர்சிட்டி ஃபண்ட் இருக்குது சார், எடுத்து கட்டுங்க சார், என்ன சார் நீ உங்களுக்கு இல்லாததா சார் என்று சொல்லி கட்டுறதுக்கு தொடங்கினோன்னா அன்னைக்கு நாம் பேசணும். ரெண்டையும் அந்த அவர் தொகுதிக்குள்ளே கொண்டு வராரு இருந்தாலும் மரத்தான் மாவீரர் என்று. leo நம்ப மாட்டேன், அன்னைக்கு நைட்டே ஜீவோ மருத்துவமனை கட்டுறதுக்கு
பேசின பிறகு
பேசின அன்றைக்கி நைட்டே நம்ம நிகழ்ச்சி வந்ததுக்கு மறுநாள் இரவு ஒன்பது மணிக்கு இந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு health and family welfare permission to enter upon to establish paediatric super speciality hospital in six point five acres of land at King Institute campus Guindy. நீங்கள் அங்கே போயிட்டு ஆறரை ஏக்கரில் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு கட்டுமான பணிகளை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அந்த குதிரைகள் எங்கே நடக்கும்? என்ன சொல்கிறாங்களா, அதான் ஹைதராபாத்தில் இருக்குல்ல மூடுன்றாங்களே அந்த இன்ஸ்டியூட்டை. மாசு அறிவில்லாதவர்களெல்லாம் அமைச்சராக வச்சுருந்தா என்ன ஆகுதுன்றதை பார்த்தீங்களா? உங்களுக்கு ஒரு ஒரு எஜுகேட்டட் பர்சன், ஒரு டாக்டரு, சி விஜயபாஸ்கர் கூட சொல்லலாம், அவர் மருத்துவர், வக்கீலை கொண்டு போய் சுகாதாரத்துறைக்கு போடுவாங்களா எவனாவது? It is a research facility. இந்த நாய்க்கடிக்கு என்று நினைக்கிறேன், ஆட்டோட மூளையிலிருந்து தான் அந்த மருந்து எடுக்க முடியுமா? ஒரு பீரியடில் ஒரு பக்கம் ஆட்டை வெட்டி வெட்டி மூளையை எடுத்து தனியாக போட்டுக்கிட்டே இதெல்லாம் அந்த மருத்துவமனை நடக்குது. இது ஒரு லெகசி உள்ளது, வெள்ளைக்காரன் அந்த காலத்தில் இதை கட்டி வச்சுட்டு போனது. அந்த இடத்த ஆட்டை போடணும்னு நிற்கிறார் எந்த ஆள். இப்போ என்ன இப்போ அங்கே அந்த குழந்தைங்க ஹாஸ்பிட்டல் கட்டலைன்னா என்ன இஞ்சி விழுந்துருமா? குழந்தைங்க ஹாஸ்பிட்டல் முக்கியமாக, பாம்பு கடிக்கு மருந்து முக்கியமாப்பா? அறிவு இருக்கா பார்த்தீங்களா?
குழந்தைங்க ஹாஸ்பிட்டலும் முக்கியம்தான். அது ஆல்ரெடி எக்மோர்ல இருக்கு. வேற ஒரு இடத்துல அவங்க உருவாக்கிக்கலாம்.
Yes Malathi, there are there are several hospitals.
அப்படியே ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா
King Institute அழிச்சிட்டு ஏன் உருவாக்குறீங்க?
அதனாலே ஏதோ ஒரு குழந்தைகள் பாதிக்க தானே பட போறாங்க.
ஆ,
அந்த மாதிரி விஷன் தானே இருக்கணும்.
அந்த விஷன் இருக்கிறவங்க தானே லீடராக இருக்கணும். இப்படி இப்படி இந்த மராத்தான் மாவீரர்லாம் கொண்டு வந்து அறிவில் இன்னும் அன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன், மழை பெஞ்சுனுக்குது, கூட அதிகாரியெல்லாம் சேர்த்துக்கிட்டு மழையில் ஓடுனுக்குறான் பார்த்தாலே. பார்த்தேன் இந்த வீடியோவை.
இவ்வளோ வாக்கிங் போறாரு, அப்போ வாக்கிங் போறவருக்கு வாக்கிங் போக வேண்டிய குதிரையோட மனசு புரியணுமா இல்லையா?
வாக்கிங் போட்டு குதிரையோட மனசு புரியணும், வாக்கிங் போகும்போது பாம்பு கடிச்சிச்சுன்னா?
இல்லை சார், இது நம்ம சிரிக்கிறதுக்காக இல்லை சார்.
சீரியஸாக சொல்கிறேம்மா,
இந்தியாவில் அத மாதிரி இப்போ நம்ம சிட்டிக்குள்ள இருக்கிறதுனால பாம்புகளை பார்க்கறது இல்லை, பாம்பு கொத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
வருஷத்துக்கு அறுபதாயிரம் பேர் சாகுறால பாம்பு கடியில. அப்புறம் மருந்து இல்லைன்னா எவ்ரி பிரைமரி ஹெல்த் சென்டரில் வயால் இருக்கணும், ஆன்டிவெனாம. இப்போ போயிட்டு அவசர அவசரமாக ஜீவோ போட்டிருக்காங்க அன்றைக்கி night, permission to enter upon King இன்ஸ்டியூட்னு. எதுக்கு இவ்வளோ அவசரம்? நம்ம நிகழ்ச்சியில் வந்துருச்சு இல்லை உடனே. இப்போது டிட்கோ நிறுவனம் தனியார் நிறுவனத்தோடு சேர்ந்து ஆன்டிவெனாம் தொடங்குதான். ஏன் தனியார் நிறுவனத்தோடு சேர்றீங்க? இது முழுமையான அரசு நிறுவனம் கிங் இன்ஸ்டியூட்டு. இதை மூடிட்டு
லைக் ஸ்டாலின் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் மாதிரி.
எஸ்
ஆக்சுவலாக நம்ம முன்னாடியே பேசினோம், இதை வந்து நீங்கள் தென் சென்னையில் வந்து அங்கே ஹாஸ்பிட்டல் இல்லை, அங்கே கொண்டு போகலாம் அப்படின்னு.
ஆ சொன்னீங்கல்ல, ஓஎம்ஆர் வரைக்கும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலான்னு சொன்னோம்ல.
ஓஎம்ஆரில் ஃபுல்லாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் சார்.
ஆ,
இந்த கொக்கைன் வழக்கு தொடர்பாக வந்து நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அதற்கான விசாரணைகள் வந்து அஞ்சே நாளில் முடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. ஏன் இவ்வளோ சீக்கிரமாக விசாரணை முடிச்சிட்டாங்க சார்?
இரண்டு விஷயங்கள். நேற்று நமது நிகழ்ச்சியில் பிரசாத் மற்றும் அஜய் ரோஹனோட ஃபோனில் பணம் என்ன, இந்த வாரம் பணம் எப்போ வரும் என்று கேட்டதற்கு இந்த வாரம் வியாபாரம் சரியில்லை, அடுத்த வாரம் சரி செய்து விடுகிறேன் என்று பிரசாத், அஜய் ரோஹன் மற்றும் இன்னொரு நபர் இடையே நடந்த உரையாடல் வாட்ஸ்அப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அருண் மேற்கொண்டு இதை விசாரிக்கவில்லை என்று நான் சொல்லியிருந்தேன். malathi கூட நம்ம இந்த ட்ரக் மேட்டர் பேசும்போது பேசினாங்கன்னு எனக்கு கேள்வி கேட்டாங்கன்னு எனக்கு ஒரு நினைவு. பிரசாத் அவங்க ஆளு தானே, ஏன் அவங்கள மாட்டி விடணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்க இல்லையா? எழும்பூர் நீதிமன்றத்தில் போலீஸு பிரசாத் மற்றும் அஜய் ரோஹனுக்கு மற்றும் இன்னொருவர் அந்த கெவினோ ஜானோ யாரோ ஒரு ஒரு ட்ரக்கு சப்ளை பண்ணாங்க ஜான், அவங்களுக்கு ஆறு நாள் கஸ்டடி கேட்குறாங்க.
பிரதீப், ஜான், கெவின்.
எழும்பூர் நீதிமன்றம் ஆறு நாள் கஸ்டடி கொடுத்துருது. இப்போ இதுவரை ஊடகங்களில் வந்த செய்தியே பார்த்தால், குறிப்பாக சுரேஷ் வேதநாயகம் நடத்தும் நாளிதழில் வந்த செய்தியே பார்த்தால், இது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரக் பஸ்ட்டு இல்லையா? அதில் என்னென்ன இந்த இந்த நடிகை அந்த நடிகர்னு என்னென்ன போட்டு எழுதியிருந்தாங்கன்னா தெரியும். இப்போ இதில் சம்மந்தப்பட்ட ஒருத்தனை கஸ்டடியில் எடுத்தால், அதுவும் நீங்கள் ஆறு நாள் நீங்கள் தான் கேட்குறீங்க, ஆறு நாளும் வச்சு விசாரிக்கணுமா இல்லையா? ம் கஸ்டடி எடுத்த அதே நாளில் பிரசாத் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்.
ஆமாம்.
என்னங்க சார் உடம்புக்கு?
உடம்புக்கு ஒன்றுமே இல்லை என்பது தான் எனக்கு கிடைத்த தகவல். சரி, எந்த ஹாஸ்பிட்டல் சொல்லுங்கள்?
ஏதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். எந்த ஹாஸ்பிட்டல்? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
ஓமந்தூராரா?
ஆ, எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க?
ஓமந்தூரா இல்லை, ஆமாம். திமுக தொடர்புடையவர்கள்லாம் அங்கே தான் போய் அட்மிட் ஆவாங்க. தெரிஞ்ச டீனு இல்லைன்னா ஹெச்ஓடி யாருனாச்சும் இருப்பாங்க.
கைதிகளை வைப்பதற்கென்றே ஸ்டான்லி மருத்துவ அரசு மருத்துவமனையில் சிறை கைதிகள் வார்டுன்னு ஒரு வார்டு இருக்குது. கைதி வார்டு அது பேர். கேள்விப்பட்டுங்களா? புழல்லேருந்து யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்.
ஸ்டான்லி மருத்துவமனையில் கொண்டு
பிரசாத் என்ன ஓமந்தூராரு வந்த அன்னைக்கே வியாழக்கிழமை நைட் அட்மிட்டட்.
எப்போ சார் கைதானாரு?
கைதாகி ஒரு இருபது நாள் ஆகுது. கஸ்டடி எடுக்கிறாங்க.
க அதை கஸ்டடி எடுத்து எவ்வளோ நாளில் எவ்வளோ நேரத்தில்
கஸ்டடி எடுத்த அன்னைக்கே ஓமந்தூரார் அட்மிட் பண்ணிவிட்டு ஆறு நாள் கஸ்டடியில் அஞ்சாவது நாள் திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. நீங்கள் கேட்டதுக்கு விட இப்போ தெரியுதா? அவங்க ஆள் தானே அருண் ஏன் இதை பிடிச்சாருன்னு சொன்னப்போ நான் சொன்னேன், டாக்டர் விஜயகுமார்னு ஒருத்தர் இருக்கார், என்ட்ரி போட்டுருவார் எல்லாத்தையும், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். கஸ்டடி கேட்டதும் விஜயகுமார் தான். பிரசாதை வச்சு விசாரித்தா என்ன ஆகும் என்பது அருணுக்கு தெரியும். அது போக பிரசாத்தை மேற்கொண்டு விசாரிக்காமல் இருக்கவும், பிரசாத் சொல்லும் உண்மைகளை பதிவு செய்யாமல் இருக்கவும், பிரசாத்தை ஓமந்தூராரில் அனுமதித்து நல்லபடியாக நடத்தவும் அருணுக்கு ஒரு பெரும் தொகை கைமாறி இருக்கிறது. பணம் இல்லாமலாம் இந்த வசதியை சென்னை காவல்துறை செய்து கொடுக்குமா? யோசிச்சு பாருங்கள். ஒரு தப்பும் பண்ணாத பிரசாத் பைக்கை தூக்கி இருபத்தஞ்சு நாள் வச்சுருக்கிறவங்க நீங்கள் தான் நியூஸ் ரிலீஸ் பண்ணுவீங்க.
திருடவே திருடாத அஜித்தை சாகுற வரைக்கும் அடிக்கிறாங்க.
சாகிற வரைக்கும் அடிச்சிங்க. நான் சிட்டி போலீஸை சொல்கிறேன், நான் இந்த சிவகங்கை போலீஸ்க்கு கூட போகல, சிட்டி போலீஸை சொல்கிறேன். என்னான நியூஸ் வந்துச்சு. வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தாருன்றதுக்காக தானே நடிகர் கிருஷ்ணாவை கைது பண்ணிக்கினீங்க.
அவர் பிளட் டெஸ்ட்டில் வரல எதுவும். ஸ்ரீகாந்த் யூசர் கைது பண்ணீங்க. இவங்க எல்லாருக்கும் சப்ளை பண்ணவன் ஒருத்தன் கிடச்சிருக்கிறான். அவன் அவனை வச்சு தான் இந்த விஷயமே வெளியில் வருது. பிரசாத்தை வச்சு தான் ஸ்ரீகாந்த் மாட்டினது.
ஆமாம்,
அப்படி பார்த்தா ஸ்ரீகாந்த் சொல்ற கதையெல்லாம் கேட்கும்போது அவர் பாதிக்கப்பட்டவர் sir.
He's a victim, addict.
Not only using sir, அவரை பயன்படுத்த வச்சு சம்பளம் கொடுக்காம.
ஆ ஆ இன்னொன்று, அந்த படத்தோட ப்ரொடியூசர் இல்லையா அவர்? அது என்ன பாட்டுப்பா? விடுகிறாயா
அவிழாத காலை.
அவிழாத காலை.
உங்களால தான் அது ஃபேமஸ் ஆச்சு, நீங்களே மறந்துட்டீங்க.
ஆ அந்த படத்தோட தயாரிப்பாளர். அப்போ சினிமா தயாரிக்கிற அளவுக்கு நீ எவ்வளோ வியாபாரம் பண்ண நீ கஸ்டடியில் வச்சு விசாரிக்கணுமா இல்லையா?
திரும்ப எடுக்க முடியாதாங்க சார்? இந்த மாதிரி அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு,
ஓவர். எனக்கு உண்மையிலேயே பிரசாத்துக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கலாம், நான் அதை மறுக்கவில்லை. ஸ்டான்லி ஏன் கூட்டின்னு போகல? ஓமந்துரை போயிருக்கீங்களா?
வெளியே வந்து பார்த்துருக்கேன்.
நல்லா இருக்கும் ஹாஸ்பிட்டல். ஆ, போயிருக்கு.
அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு உடல்நிலை சரியில்லாத போது எங்கே சென்றார்?
இப்போ ஒரு மினிஸ்டருக்கு கொடுத்த
ஆ புரியுதா?
இம்பார்ட்டன்ஸு
பெரும் தொகை கைமாறி இருக்கிறது. அவர் டாக்டர் விஜயகுமார் கஸ்டடி கேட்டார், கேட்டு பெட்டிஷன் போட்டார், கோர்ட்டு கிராண்ட் பண்ணிடுச்சு. வந்தவனே உண்மையை சொல்லிட்டானா? அருண் இந்த கேஸை பர்சனலாக ஹேண்டில் பண்ணார் நேற்றே சொன்னேன் நான், விசாரிக்காத. இதோடு இந்த வழக்கில் எந்த விஷயமும் இல்லை வராது. பிரசாத்தை காப்பாற்ற வேண்டும் என்று பலர் வெளியே துடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஏற்பாடு செய்து தான் அருணுக்கிட்ட பேசி ஒரு பெரும் தொகையை கைமாற்றி பிரசாத்தை காப்பாற்றி போய் ஹாஸ்பிட்டலில் ஏசி ரூமில் ஓமந்தூரில் படுக்க வச்சு ஆறு நாள் இருக்குது, இது ஆறு நாள் கஸ்டடி கிடச்சிது, அஞ்சு நாளே விசாரிச்சு முடிச்சுட்டு வந்தாங்க சார், வச்சுங்க சார்னு அனுப்பிட்டாங்க. இப்போ சீக்கிரமாக பிரசாத்தை பெயிலில் எடுக்கும் வேலையையும் அதே தரப்பு செய்து கொண்டிருக்கிறது. சென்னை மாநகர காவல்துறை பிரசாத்தோட பெயிலுக்கு பெரிய அளவில் அப்ஜெக்ஷன் செய்ய மாட்டாங்க. leo வோட கண்டிஷன் ரிலாக்ஸேஷனுக்கு எவ்வளோ அப்ஜெக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா? இதுக்கு அப்ஜெக்ஷன் இருக்குது. விரைவில் பிரசாத் பெயில் பெயிலில் வெளியே வருவார்.
ஜாஃபர் சாதிக்கே விக்ரம் ஜூஜு தானே பெயில் எடுக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டாரு.
எக்ஸாக்ட்லி
இப்போ வேற அவங்கெல்லாம் வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கான் தெரியுமா அப்படின்னாங்க. அது பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல. அதற்கு பிறகு பார்த்தால் ஒரு புறம் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் தான் இந்த செய்தி ஹாஸ்பிட்டலைஸ்ன்ற செய்தி வருது. நம்ம சுரேஷ் வேதநாயகம் அவர் பேப்பரில் எழுதியிருக்கார், அதிமுக முன்னாள் நிர்வாகி உள்பட நாலு பேர் மீண்டும் சிறையில் அடைப்பு, ஐந்து நாளிலேயே விசாரணை முடித்த போலீஸார். இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் சரி ஐந்து நாள்லேயே விசாரணை, அப்போ விசாரிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா ஆறு நாள் ஃபஸ்ட்டு கஸ்டடி எதுக்கு கேட்குறீங்க? ஐந்து நாளிலே விசாரணை முடித்தீங்க, அஞ்சு நாளும் ஹாஸ்பிட்டலில் தானே கிடந்தான், என்னையா விசாரிச்சிங்க? தெரியுதா அவனுங்க? ஆறு நாள் காவலில் எடுத்து விசாரிக்க எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி நாலு பேரையும் நுங்கம்பாக்கம் காவல் நிலையம் அழைத்து விசாரணை நடத்தி வந்தனர். ஐந்தாவது நாளாக நேற்று விசாரணை முடித்து நாலு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நுங்கம்பாக்கம் போலீசார் சிறையில் அடைத்தனர் அப்படின்னு இருக்குது. இதில் பிரசாத் ஹாஸ்பிட்டலுக்கு போன மேட்ரையே சுரேஷ் எழுதலை, புரியுதா?
உங்களுக்கு ட்ரக்கு மேட்ரு சம்மந்தமாக தினகரனில் வர்றது தான் ஆத்தென்டிக் நியூஸு. தினகரன் சுரேஷுக்கு அருணே கொடுப்பாருன்னு சொன்னேன். இது வந்திருக்கணுமா இல்லையா? டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு. இப்போ தெரியுதா உண்மை எப்படியாவது வெளியில் வந்துருது பார்த்தீங்களா? ஆ, இது இதோடு எட்டு அடி பள்ளத்தில் இந்த வழக்கு புதைக்கப்படும், அவ்வளோதான்.
சட்டத்தின் ஓட்டைகளை கொண்டு தப்பிச்சிருவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது இப்படிதான் போல இருக்கு.
இப்படிதான் நீங்கள் சொல்லும் லாஜிக் படியே வச்சு பார்த்தா அதிமுகவினர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, கரெக்டாக? அப்போ அதிமுகவினர் பிடிக்கிறதுக்கு வேணா வச்சு இன்னும் அஞ்சு நாள் விசாரிக்க வேண்டியது தானே? விசாரிக்கணும் தானே? சீக்கிரமாக அனுப்பி விட்றீங்க.
இப்போ திமுக தரப்பு தான் சார் அதை கேட்டிருக்கணும், அவங்க தான் ஃபாலோ பண்ணணும்.
எல்லா தரப்பும் ஃபாலோ பண்ணுது, விடுங்க அதோட.